பொய் சொல்றதிலே ஒன்னா நம்பர் புழுகன் யார் என்று சொன்னால் அண்ணாமலை. யாரை கைது செய்தாலும் செய்ய முடியுமே தவிர என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் காலில் இருக்கிற ரோமத்தை கூட மோடியாலே தொட்டு பார்க்க முடியாது என்பதை நான் ஆணித்தரமாக சவால் விட்டு சொல்கிறேன். எத்தனை நெருக்கடி கொடுக்குறாங்க. கோர்ட்டு மூலமாக மிரட்டுறான், இடி மூலமாக மிரட்டுறான், ஐடி மூலமாக மிரட்டுறான், சிபிஐன்னு சொல்கிறான். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒரு ஆட்சி அழிவதற்கு முன்னால் இதுபோல எண்ணங்கள் தான் வரும். அதற்கு 77ல் நான் உதாரணம். 77க்கு முன்னாடி அவர்கள் பண்ணது தான் 77ல் தோத்தாங்க. அன்னைக்கு என்னென்ன நடந்ததோ அத்தனையும் இன்றைக்கு மோடி செய்கிறார். எல்லோரையும் பிடித்து உள்ளே போடுகிறார். முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்கிறார். கெஜ்ரிவாலை கைது செய்வேன் என்கிறார். யாரை கைது செய்தாலும் செய்ய முடியுமே தவிர என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் காலில் இருக்கிற ரோமத்தை கூட மோடியாலே தொட்டு பார்க்க முடியாது என்பதை நான் ஆணித்தரமாக சவால் விட்டு சொல்கிறேன். காரணம், தேடி தேடி திரும்பி திரும்பி பார்க்கிறார். ஏதாவது சிக்குமா, கிடைக்குமா, எதுவும் தளபதி மேலே செய்ய முடியும் என்பதற்காகத்தான் பறக்கிற ரெக்கை வெட்டினால் அவர் பயந்து விடுவார் என்பதற்காக அவர் பக்கத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் வழக்கு போட இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. மோடியினுடைய அரசு இன்றைக்கு எதை எதையோ செய்கிறது. கேட்டால் நிர்மலா சீதாராமன் வாய்க்கிழிய பேசுகிறது. திமுக காரங்களுக்கெல்லாம் கடவுள் பக்தி கிடையாது, நாங்கள்லாம் இந்துக்களுக்கு விரோதியா. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், எங்கெங்கே இந்துக்கள் அதிகமாக வாழ்கிறாங்களோ அந்த ஊர்லலாம் நாங்கள் தான் ஜெயிச்சது. திருச்செந்தூர் முருகன் இருக்கிறார், திருச்செந்தூர் கோயில், அங்கே யார் ஜெயிச்சது? திமுக தானே ஜெயிச்சது. ஏன் இப்போ ராமேஸ்வரம் போனார் மோடி? ராமேஸ்வரம் தொகுதியினுடைய ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெற்றவர் திமுகவுடைய வேட்பாளர் காதர் பாட்சா என்கிற முத்துராமலிங்கம். பழமுதிர் சோலை அங்கே வெற்றி பெற்றது மூர்த்தி என்கிற திமுக அமைச்சர். ஸ்ரீரங்கத்தில் யாருக்கு ஓட்டு விழுந்தது? திமுக சட்டமன்ற உறுப்பினராக பழனியாண்டி தான் அங்கே வெற்றி பெற்றார். திருத்தணி முருகன் கோயில் அங்கே சந்திரன் தான் வெற்றி பெற்றார். இப்படி தமிழ்நாட்டில் பூரா இருக்கிற இந்து கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ அத்தனை ஓட்டு திமுக தான் ஜெயிச்சிருக்கு.
கிறிஸ்துவர்கள் போகிற வேளாங்கண்ணியிலும் நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம். இஸ்லாமியர்கள் போகிற நாகூர்லும் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம். ஆக நிர்மலா சீதாராமன் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நாங்கள் ஏதோ இந்துக்களுக்கு விரோதி என்றார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எந்த குறையும் சொல்ல முடியவில்லை என்பதற்காகத்தான் இன்றைக்கு மோடி எதை எதையோ செய்து பார்க்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் ஒருத்தர் தெரு தெருவா திருவுகிறார். சூர்யா சொன்னார், ஆனா பிறந்து வீணா போனா அண்ணாமலைன்னு ஒருத்தர். அவன் என்ன பேசுகிறான்னு அவனுக்கே தெரியாது. பொய்யை சொல்றதையே தொழிலாக கொண்டுட்டு இப்படி பொய் சொல்றதிலே ஒன்னா நம்பர் புழுகன் யார் என்று சொன்னால் அண்ணாமலை.